ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு முடிய. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: இதோ ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கத்தினரிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர் முன்னிடமும் அரசரிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எதிர்ப்புகளுக்கு நடுவில் பணியாற்றியவரான கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் ஆறாவது நவநாள் திருப்பலி நல்வாழ்த்துக்களை அன்போடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள்.
அன்பிற்கினியவர்களே, நான் ஏற்கனவே முன்னுரையில் சொன்னது போல இது ஒரு முக்கியமான ஒரு நாள். நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு திருத்தலம் புளியம்பட்டி புனித அந்தோணியார் திருத்தலம். இன்று அங்கு திருவிழா, ஆண்டு பெருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ் மாதத்தில் வருகின்ற கடைசி செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு ஆண்டும் நாம் திருப்பலியில் நாம் திருவிழா திருப்பலி எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்தில் இன்றைய நாள் நம்முடைய ஊருக்கும் திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஊரில் திருவிழா இருப்பதின் காரணமாக நாம் அனைவரும் இங்கு இருக்கின்றோம். இல்லை என்றால் எல்லோரும் புளியம்பட்டிக்கு தான் போயிருப்போம். அந்த விதத்தில் நீங்கள் எல்லோரும் புனித அந்தோணியார் மீது கொண்ட அந்த ஈடுபாட்டை சொல்லுகின்றது. அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, இன்று திருச்சபையில் இன்னொரு திருவிழா. என்ன திருவிழா? இன்னைக்கு பதினொன்றாம் தேதி என்ன திருவிழா? லூர்து மாதா திருவிழா. இன்று நம்முடைய தென் தமிழகத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால் எங்கெல்லாம் கெபிகள் இருக்கின்றதோ அந்த இடங்களெல்லாம் லூர்து மாதா காட்சி கொடுத்த அந்த கெபியினுடைய மாடல் தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? எங்கெல்லாம் கெபி இருந்தாலும் அந்த கெபியினுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா, பிரான்ஸ் நகரில் இருக்கின்ற அந்த லூர்து என்ற இடத்தில் அன்னை மரியாள் கொடுத்த அந்த காட்சியினுடைய ஒரு வடிவம் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். எனவே இந்த லூர்து மாதா திருவிழா என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு திருவிழா. இன்று காமநாயக்கன்பட்டியிலையும் வந்து திருப்பலி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதே போல பல இடங்களில் வந்து லூர்து மாதாவுக்கு இன்று சிறப்பாக திருப்பலி திருவிழா திருப்பலி நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இன்று லூர்து மாதாவை நினைத்து பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய திருவிழா நம்முடைய திரு திருவிழாவை சிறப்பாக கொண்டாடும் விதமாக புனித அந்தோணியுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னது? எதிர்ப்புகளுக்கு நடுவில் பணியாற்றியவரான புனித அந்தோணியாரே. இதை மையப்படுத்தி வந்து ஒரு அழகான ஒரு பாடல் இருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு எளிமையான ஒரு பாடல் தான், நம்புங்கள் ஜெபியுங்கள். அந்த பாட்டில் வந்து ஸ்டான்ஸால இருந்து பார்த்தோம்னா எப்படி வந்து எதிர்ப்புகள் இருக்கும் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றது. எல்லாரும் இணைந்து என்னோடு பாடுங்கள். துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, பாடுங்க.
துன்பங்களோ துயரங்களோ
துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ
பதுவை புனித பரிந்துரைப்பா,
பதுவை புனிதர் பரிந்துரைப்பா, எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பா. பதுவை புனித பரிந்துரைப்பா, எல்லாம் வல்ல நடத்தி வைப்பா.
பதுவை புனித பரிந்துரைப்பா,
படங்க. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். அந்த முதல் பல்லவியில வருகின்ற அருமையான வார்த்தைகள் தான் இது. துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ நம்முடைய பதுவை புனிதர் நமக்கு துணை இருப்பார். அதுதான் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மைய சிந்தனை. என்ன, எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பணியாற்றியவர் தான் நம்முடைய பாதுகாவலர். அன்பிற்கினியவர்களே, மனித வாழ்க்கையில வந்து எதிர்ப்புகள் என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. என்று ஒரு குழந்தை இந்த மண்ணுலகில் பிறக்கிறதோ அன்று முதல் எதிர்ப்புகளை அதை சந்தித்துதான் ஆக வேண்டும். தாயினுடைய வயிற்றிலிருந்து அந்த குழந்தை என்று இந்த மண்ணுலகில் வருகின்றதோ அன்று முதல் அது மீண்டும் கல்லறைக்கு செல்கின்ற வரை அது எதிர்ப்புகள் சந்தித்துதான் ஆக வேண்டும். சிந்தித்து பாருங்கள், ஒரு குழந்தை வந்து தாய் வயிற்றில் இருக்கின்ற போது அது தாயினுடைய அந்த உணவு அதுக்கு உணவாக மாறுகின்றது, தாயினுடைய சுவாசம் அதுக்கு சுவாசமாக மாறுகின்றது. எனவே அது எந்த விதமான கலக்கமும் எதிர்ப்பும் பயமும் இல்லாமல் மிகவும் ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கின்றது தாயின் வயிற்றில். ஆனா அந்த குழந்தை வந்து இந்த மண்ணுலகில் பிறக்கின்ற போது பிறந்த உடனே இந்த குழந்தை என்ன செய்யும்? அழும், எஞ்சி ஓடாது. பிறந்த உடனே அந்த குழந்தை என்ன செய்யும்? அழும். அப்படின்னா என்ன? அது முதல் முதலாக மூச்சு விட போகின்றது. தாயிடமிருந்து கிடைத்த அந்த சுவாசத்தை இப்பொழுது அதே பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அப்படி என்றால் அந்த பல்வேறு விதமான தன்னுடைய வாழ்வுக்கு தேவையானதை பெற வேண்டும் என்றால் அது தன்னுடைய சுற்றி இருக்கின்ற எதிர்ப்புகளெல்லாம் கடந்து அது சுவாசிக்க வேண்டியிருக்கின்றது. எனவே அந்த குழந்தை வந்து அழுகின்றது. ரெண்டாவது, அந்த குழந்தைக்கு என்ன தேவை? பசி. பசி அதுக்கும் அழதான் செய்கின்றது. ஏன்னா கேட்க முடியாது, அம்மா சாப்பாடு தான் கேட்க முடியாது. அதுக்கு என்ன செய்யுது அந்த குழந்தை? அழதான் செய்கின்றது. அழுகிற பிள்ளை தான் சாப்பாடு பெற்றுக்கொள்ளும். எனவே அந்த எதிர்ப்புகளை அதை சந்திக்கின்ற போதுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக முன்னேறும் என்பதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. இது பிறந்த குழந்தை. பிறந்த குழந்தையிலிருந்து அது கல்லறைக்கு செல்கின்ற வரை இந்த எதிர்ப்புகள் எப்பொழுதும் இருக்கும். இன்னைக்கு சின்ன பிள்ளையை பத்தி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சின்ன பிள்ளை வந்து கை குழந்தையா இருக்கும் போது தான் ரொம்ப சங்கடமா இருக்குது. என்ன சொல்லுவாங்க, எப்பனாலும் வந்து அந்த குழந்தைய தூக்குகின்ற போதும் பார்த்து பார்த்து தூக்கணும், தலையை வந்து விட்டுறக்கூடாது, தலையை வந்து நல்லா பிடிச்சு தூக்கணும் அப்படிம்பாங்க. அப்படின்னா கை குழந்தையா இருக்கும்போது ரொம்ப கவனமா தூக்கிக்கிட்டோம்னா பின்னாடி வளர்ந்து வளர்ந்துட்டுனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுக்கடுத்தது குழந்தை என்ன ஆகும், ஓட ஆரம்பிச்சுட்டுனா ஒரு இடத்துல உட்காராது, அங்கிட்டு ஓடும் இங்கிட்டு ஓடும், அதை பிடிக்கும் இதை பிடிக்கும், சில நேரம் கரண்ட் கம்பியை பிடிச்சிடும், சில நேரம் தீயை போய் தொட்டுரும். அப்போ அப்போ ஒரு எதிர்ப்பு இருக்குது. சரி, என் பிள்ளை வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுட்டுனா நல்லா வந்துடும் அப்படின்னு நினைப்போம். ஆனா கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு ஸ்கூலுக்கு போயிட்டுனா அந்த பிள்ளை எப்பண்டா வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. என் பிள்ளை இப்போ வருமா, பெற வருமா, அங்க போயிடுவானா இங்க போயிடுவானா, அல்ல தோட்டத்துக்கு போயிடுவானா என்று அந்த எதிர்ப்புகளெல்லாம் சந்தித்து கொண்டிருப்பாங்க. சரி, கொஞ்சம் குழந்தை பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டு ஒரு பத்தாம் கிளாஸ் பன்னிரெண்டாம் கிளாஸ் வரும்போது பெற்றோருக்கு பெரிய எதிர்பார்ப்பும் எதிர்ப்பு என்ன இருக்கும், என் பிள்ளை எப்படியாவது பத்தாம் கிளாஸ்ல வந்து நல்ல மார்க் எடுத்துட மாட்டானா, என் பிள்ளை எப்படியாவது பாஸ் ஆயிட மாட்டானா, உலகத்துல வந்து எவ்வளவோ அநியாயம் நடக்குது, எவ்வளவோ கெட்ட பழக்கம்லாம் நடக்குது, என் பிள்ளை எந்த விதமான கெட்ட பழக்கத்திலையும் போயிடக்கூடாது, எந்த எதிர்ப்புலையும் என் பிள்ளை வந்து விழுந்துடக்கூடாது, நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பான். பிள்ளைய வளர்ந்த பிறகு பிள்ளை வளர்ந்துவிட்டு நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறான். படிச்சு முடிஞ்சுக்கிட்டு எல்லாரோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், நல்ல வேலை கிடைக்கணும், என் பிள்ளை நிறைய படிச்சிருக்கிறான், கை நிறைய படிச்சிருக்கிறான், கை நிறைய சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறான், வேலை இருக்குதா? அது ஒரு விதமான ஒரு எதிர்ப்பு தான். இந்த உலகத்தை சந்திக்கின்ற போது எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு ப பெரிய குறை என்னன்னா, இளைஞர்களுக்கு எங்க போனாலும் வேலை கிடையாது. எந்த கம்பெனிக்கு போனாலும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாரியா, பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாரியா, அதுக்கு மேல கிடையாது. அதை வச்சுக்கிட்டு ஒப்பேத்த முடியுமா? இது பெரிய ஒரு விதமான ஒரு எதிர்ப்பு. சரி, அப்படியே ஒரு நல்ல ஒரு வேலை ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரத்தை உட்கார்ந்தா கூட அடுத்த கட்டமான என்ன எதிர்பார்ப்பு இருக்குது, எப்படியாவது ஒரு நல்ல வீட்டுக்காரமா அமையணும். அதுக்காக பல இடங்களுக்கு ஏறி அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைவாங்க. நல்ல பிள்ளை கிடைச்சிடாதா? அப்படியே நல்ல பிள்ளை கிடைச்சி கல்யாணம் முடிஞ்சிட்டாலும் கல்யாணம் முடிச்ச உடனே மாமியார் கேட்பாங்க, குழந்தை என்னாச்சு? அவங்க கேட்குதா இல்லையோ, பக்கத்து வீட்டு ஆட்கள்லாம் கேட்பாங்க, என்ன சும்மா தான் இருக்காளா மருமவா, சும்மா தான் இருக்காளா, எத்தனை நாள் ஆகட்டும், கடவுள் வந்து சித்தம் இருக்கும்போது கொடுப்பாரு. அது ஒரு விதமான எதிர்ப்பு தான். பல்வேறு விதங்களும் சொல்லுவாங்க, இன்னுமா பிள்ளை வந்து உன் மக மருமக குழந்தை உண்டாம இருக்கிறா. சரி, அப்படியே குழந்தை உண்டாயிட்டாலும் திருப்பி மொத இருந்து வந்துடும். மொத அந்த பிள்ளைய வந்து நம்ம எப்படி பார்த்தோம், அதுல இருந்து திருப்பி கல்லறைக்கு போற வரைக்கும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு மீண்டும் அந்த வந்து பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, என் பிள்ளை என்னை பார்க்க வர மாட்டானா, என் பிள்ளை வந்து என்னை பார்க்க வர மாட்டானா, கல்யாணம் முடிஞ்ச உடனே என் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு போயிட்டான். எப்படி கல்யாணம் முடியுற வரைக்கும் என் கூடயே இருந்தான், கல்யாணம் முடிஞ்சது அவ எப்படி என் பையனை வந்து மயக்கி கூட்டிட்டு போயிட்டா. அதுக்கெல்லாம் போனா பிறகும் பேரப்பிள்ளையில கொஞ்சம் தான் ஆசைப்படுவோம், பேரப்பிள்ளையை தூக்கிட்டு ஓடிடுவோம்.
பல்வேறு விதமான எதிர்ப்பு. படுக்கையில் இருக்கும்போது, சாவு படுக்கையில் இருக்கும் போதும் பல்வேறு விதமான போட்டி, பொறாமை. என் மகா வந்து வந்து என்னை பார்க்க வர மாட்டாளா, என்னை சண்டை போட்டுட்டு போனான், என் மகன் என்னோட சண்டை போட்டு போனான். அப்போ அவன் வீம்பில் இருப்பாங்க. நிலத்தை வந்து மூத்த பிள்ளைக்கு தானே கொடுத்த, அவன் பார்க்கட்டும். எனவே கல்லறைக்கு போகின்ற வரை வந்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்குது? எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை, துன்பம், துயரம் எல்லாம் இருக்கின்றது. அதே போலதான் புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையில இருந்தது. அந்த எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை எல்லார் மத்தியிலும் செயல்பட்டவர் தான் யாரு? நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியார். அன்பிற்கினியவர்களே, விவிலியத்துல பார்க்கலாம், எதிர்ப்புகளும் போட்டிகளும் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. யாரா வாசிங்க? திரு திருப்பாடல் தொண்ணூறாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்பது. திருப்பாடல் தொண்ணூறு இறைவார்த்தை ஒன்பது. எல்லார் வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கு, எதிர்ப்புகள் இருக்கும் என்பதை இந்த இறைவார்த்தை மிக தெளிவா சொல்லுது. சொல்லு வாசிங்க. எங்கள் அனைவருடைய வாழ்நாட்களும் ஆ ஆ பத்து வாசிங்க, கழிந்து விட்டன. எங்கள் வாழ்நாட்கள் எழுபது ஆண்டுகளே, வலிமை மிகுந்தோருக்கு எண்பது ஆண்டுகள். அவற்றில் பெருமைக்குரியது துன்பமும் துயரமுமே. அவை விரைவில் கடந்து விடுகின்றன, நாங்களும் பறந்து விடுகின்றோம். இப்ப சொன்னதெல்லாம் விவிலியத்துல ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்களா? என்னுடைய வாழ்நாட்கள் மொத்தம் எத்தனை? எழுபது ஆண்டுகள். கொஞ்சம் வலிமையா இருந்தா எண்பது ஆண்டுகள். இப்பமெல்லாம் வாழ்க்கை போறதை பார்த்தோம்னா ஐம்பது வருஷம் தாண்டதே பெரிய பாடா இருக்குது. ஏன்னா அவ்வளவு பெரியது, வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தாதான் நிஜம். அப்படிப்பட்ட போட்டி பொறாமையுள்ள உலகத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த எண்பது ஆண்டுகள் வாழ்க்கையிலும் மிக அதிகமாக இருப்பது என்னது? என்ன இருக்குது? துன்பமும் துயரமும். அதான் எதிர்ப்புகள் தான். அப்படிப்பட்ட வாழ்க்கையிலையும் மிக அதிகமாக இருப்பது துன்பமும் துயரமும் எதிர்ப்புகளும் தான். அதையும் விரைவா ஓடிடுது, நாமும் பறந்து விடுகின்றோம். அத்தகைய ஒரு வாழ்க்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதிர்ப்புகள் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. ஏதோ வந்து அவன் பாவம் செஞ்சான் அதனால தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அவன் வந்து எல்லா தேவையில்லாத வேலை பார்த்தா அவன் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அப்படி அல்ல. எல்லோருடைய வாழ்க்கையில் எதிர்ப்புகள் இருந்தது. அதற்கு விவிலியத்துல வந்து எல்லா இறை மனிதர்களையும் பார்க்கலாம். யாராவது வாசிங்க? யோபு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள இறைவார்த்தை வாசிங்க. யோபு புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்று முதல். ஆஹ் யோபு வாய் திறந்து என்ன சொல்கின்றார்? நான் தான் பிறந்த நாளை சபிக்க தொடங்கினார். யோபு என்ன சொல்றான்னு கேளுங்க, நல்லா பாருங்க. ஒழிக நான் பிறந்த அந்த நாள், ஒரு ஆண்மகவு கருவாக உரியது சொல்லி அந்த இரவு அந்த இருளாகட்டும். அன்பிற்கினியவர்களே, யோபு வந்து பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோபுவை போல நீதிமான் மண்ணுலகில் யாரும் பிறக்கலையாம். ஆனா அந்த நபருக்கு வந்து எதிர்ப்புகள் இல்லாம இருந்ததா? அவர் எந்த அளவுக்கு எதிர்ப்புகளை சந்தித்தார் என்றால் தன்னுடைய பிறந்த நாளை சபிக்கின்ற அளவுக்கு எதிர்ப்புகளை சந்தித்தார். தெளிவா சொல்றாரு, நான் பிறந்த அந்த நாள் ஒழிக, என்னுடைய தாய்க்கு வந்து கருவாக அந்த உருவாக்கப்பட்ட அந்த நாள் என்ன செய்யுது, ஒளிஞ்சு போட்டோம். அந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து அவருக்கு வந்து பெரிய சோதனைகள், எதிர்ப்புகள் இருந்தது. அப்படி என்றால் எதிர்ப்புகள் யாராவது வந்து சோதனை இருக்குன்னா அவர் வந்து பாவம் செஞ்சுட்டாரு, அதுக்குதான் இவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படி என்று அர்த்தம் அல்ல. அது மட்டுமல்ல, எரேமியா புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினான்கு இறைவார்த்தை வாசிங்க. எரேமியா இருபது பதினான்கு எடுத்து வாசிமா தம்பி, பைபிள் புரட்டிட்டு இருக்கான். வாசி. எரேமியா புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினான்காயிரம் வார்த்தை. நான் பிறந்த நாள் சபிக்கப்படட்டும், என் அன்னை என்னை கருத்தாங்கிய அந்த நாள் ஆசி பெறாமல் இருக்கு. அன்பிற்கினியவர்களே, எரேமியார் வந்து மிக தெளிவாக அவருடைய அழைப்பை சொல்கின்றார். எரேமியாருடைய முதல் அதிகாரத்தை பார்த்தோம்னா அவர் அழைப்பை மிக தெளிவாக சொல்றாரு. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே என்னை கடவுள் அழைத்திருந்தார். தன் தன்னுடைய என்ன நான் வந்து தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்பே என்னை அழைத்திருந்தார். அப்படி கடவுளால் அழைக்கப்பட்ட நபர் வந்து என்ன சொல்றாரு? நான் பிறந்த அந்த நாள் ஒழிக. அப்படின்னா கடவுள் அவரோடு தான் இருந்தாரு. ஆனா அவருடைய வாழ்க்கையில வந்து அந்த எதிர்ப்புகள் பிரச்சனைகள் வராம இல்லை. அவருடைய வாழ்க்கையிலும் அவர் எதிர்ப்புகளை ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டுதான் இருந்தார் என்பதை எரேமியாவுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகின்றது. அதே போல யோனா புத்தகத்தை பாருங்க. யோனா நான்காம் அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை. யோனா நான்காம் அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை. ஆண் ஆண்டவருடைய கட்டளைப்படி மறுநாள் பொழுது விடியும் போது ஒரு புழு வந்து அந்த ஆமணக்கு செடியை வந்து உலர்ந்து போயிட்டு கதிரவன் எழுந்த பிறகு அந்த செடி மங்கி போயிட்டு, வாசிங்க. ஆ ஆ கடும் வெயில் யோனாவின் தலையை தாக்கவே அவருக்கு மயக்கம் உண்டானது. வாழ்வதை விட சாவதே எனக்கு மேல் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அன்பிற்கினியவர்களே, யோனாவுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் அருமையா தெரியும். யோனா வந்து அப்படியே களைச்சு போய் ஒரு இடத்துல படுத்திருக்காரு. அப்ப கடவுள் நினைச்சா சரி நமக்காண்டி பணி செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆமணக்கு செடியை வந்து உடனே வளர செய்து அவருக்கு நிழல கொடுக்காரு. அப்ப என்ன பண்ணுது, திடீர்னு அப்ப அந்த ஆமணக்கு செடி வந்து பட்டு போயிருது, ஒரு புழு வந்து கடிச்சு. உடனே அவருடைய முகத்துல வந்து வெயில் வந்து விழுது. அப்ப உடனே என்ன செய்யுது, நான் ஏன் இந்த உலகத்தை உயிரோட இருக்கிறேன், எனக்கு எல்லா பக்கமும் சோதனையா வருது, நான் கப்பல்ல தப்பிச்சு வந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலான்னு பார்த்தேன், அங்க போனாலும் என்னை உள்ளதுக்கு போகணும்னு சொன்னோம்னா அங்க மீன் வயிற்றுல இருந்து என்னை காப்பாத்திட்டு வந்துட்டாரு. இப்போ பாருங்க, ஒரு நல்ல ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துலான்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல உள்ள அந்த செடி வந்து பட்டு போயிட்டு, நான் எதுக்கு உயிரோட இருக்கணும், இவ்வளவு பிரச்சனை வருது எதிர்ப்புகள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரும். ஆனால் அதில் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அன்பிற்கினியவர்களே, ஏதோ எதிர்ப்புகள் என்பது இறைவாக்கினர்களுக்கு மட்டும் வந்ததல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்ப்புகளை சந்தித்தார். இயேசு தன்னுடைய பணி வாழ்வை தொடங்குவதற்கு முன்பாக லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது, அவர் பாலை நிலத்திற்கு சோதிப்பதற்காக வழிநடத்தப்பட்டார். இயேசு இறைமகன். அவர் தன்னுடைய பணிக்கு முன்பாக எங்க போனாரு? பாலை நிலத்தில் வந்து மூன்று முறை சோதிக்கப்பட்டார். மூன்று முறை அலகியால் சோதிக்கப்பட்டார். அப்படின்னு அவருடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் எதிர்ப்புகளும் என்ன வந்துகிட்டே இருந்தது. அது மட்டுமல்ல, தான் பணி செய்கின்ற எல்லா இடத்திலும் எதிர்ப்புகள், எங்க போனாலும் ஒரு ரெண்டு எதிர்ப்பு தான். எந்த அளவுக்குன்னா தன்னுடைய சொந்த ஊராகி நாசரேத்துக்கு வருகின்றார். அப்ப என்ன செய்தாங்க? அவர் சொந்த ஊர்ல என்ன செய்தாரு? புறக்கணிக்கப்படுகின்றார். அவரை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அவருடைய எல்லாரும் எங்க கூட தான் இருக்காங்க. தன்னுடைய வளர்ந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுகின்றார். தன்னுடைய சொந்த ஊரில் இறைவாக்கினர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் என்பதையும் சொல்கின்றார். அப்படின்னா இயேசுடைய வாழ்க்கையிலும் அந்த எதிர்ப்பு என்பது ஒரு முக்கியமான ஒரு பங்கு ஆற்றியது என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, அதே போல நம்ம வாழ்க்கையிலும் சோதனைகள் வந்துகிட்டு தான் இருக்குது. சோதனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது, எதிர்ப்புகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. அதுக்கும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, சோதனை வரலாம், அது ஒரு அளவுக்கு மேல வரலாமா, பட்டக்காலிலே படுமா? சிலவங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல நான்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். எப்படின்னா, அப்பதான் வந்து பெருவரில் வந்து அடிபட்டிருக்கும், ஒரு கால் தட்டி இருக்கும், சைக்கிள் எடுத்து ஓட்டுறக்காண்டி போவோம் பார்த்துங்க, திருப்பி அதே காலில் வந்து அடிபடும். அப்பதான் என்ன சொல்லுவாங்க, பட்டக்காலிலே படும் அப்படிம்பாங்க. அப்பனா யாருடைய வாழ்க்கையில துன்பங்கள் வருதோ அவருக்கு மேலும் மேலும் துன்பங்களாக தான் வந்துகிட்டு இருக்குது. அதற்கு வந்து நம்முடைய பால புனித அந்தோணியார் வந்து விதிவிலக்கு கிடையாது. அவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில் இப்படி துன்பங்கள் வந்துகிட்டு தான் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில நாம் துன்பத்தை பார்க்கின்ற போது அந்த எதிர்ப்புகள் மூன்று நிலையில பார்க்கலாம். முதல்ல அவர் உடல் அளவில் துன்பங்களை சந்தித்தார், எதிர்ப்புகளை சந்தித்தார். அந்தோணியார் எத்தனை வருஷம் அந்த பூமியில வாழ்ந்தாரு? ரெண்டாயிரத்தி ஐநூறா மூவாயிரம்? எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? ஆ முப்பத்தி முப்பத்தாறு ஆண்டுன்னு போட்டிருக்காங்க. முப்பத்தைந்து ஆண்டுகள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தாரு. அப்படின்னா சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு. எப்படி இறந்து போனாரு? அவருக்கு ஒரு பெரிய நோய், எர்கோட்டிசம் என்று ஒரு நோய். கை கையெல்லாம் வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி கருப்பாகி அந்த எல்லாம் வந்து உணர்வுலாம் எல்லாம் போய் அப்படியே இறந்து போறது. அப்படின்னா உடல் ரீதியாக அவர் பல்வேறு விதமான எதிர்ப்புகளை சந்தித்தார். உடல்ல வந்து எப்ப பார்த்தாலும் நோயோட தான் இருந்தாரு. அவர் வந்து எல்லா இடத்துக்கும் சென்றாலும் அந்த நோயோட தான் சென்றாரு. நோயின் தாக்கத்தின் காரணமாக முப்பத்தஞ்சு வயசுல என்ன பண்ணிட்டாரு?
இறந்து போயிட்டாரு. அப்படின்னு அந்தோனியார் வாழ்க்கையில வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்புகளை சந்தித்தார் பாருங்க. சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு. இது உடல் அளவில் அவர் சந்தித்த எதிர்ப்புகள். அவர் உள்ளத்தளவிலும் எதிர்ப்புகளை சந்தித்தார். உள்ளத்தளவில் எதிர்ப்பு என்று சொன்ன உடனே அவருடைய நம்பிக்கைக்கு எதிரான போராட்டம். நம்முடைய பழைய ஆலயம் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் அதை கட்டாங்க, அப்படிதானே? பழைய ஆலயத்துல நற்கருணை கழுகை வந்து அவருடைய நற்கருணையை வந்து வணங்குற மாதிரி அந்த ஆலயத்தினுடைய மைய கருத்து அதுதான். என்ன சொல்லுது? அந்தோனியார் வந்து சந்தித்த எதிர்ப்பு, உள்ளத்தளவில் அவர் எப்படி எதிர்ப்பை சந்தித்தாரு நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். அந்தோனியார் வந்து நல்ல நம்பிக்கையில் ஆழமாக வேரூன்றி இருக்கின்றார். குறிப்பாக நற்கருணை பக்தியில ஆழமாக இருக்கின்றார். அப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, நற்கருணையில வந்து யார் இல்ல? இயேசு இல்ல. அப்ப அந்தோனியார் சவால் விடுதாரு, நான் உன்னுடைய எதிர்ப்பை சந்திக்க இருக்கிறேன், நீ உன் வீட்டுல கட்டியிருக்கிற அந்த கழுதைய மூன்று நாட்களுக்கு வந்து எந்த உணவும் கொடுக்காம கூட்டிட்டு வா, நான் வந்து நற்கருணை எடுத்துட்டு வாரேன், அது என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அந்த நற்கருணையை பார்த்தோன்னே அந்த கழுதை என்ன பண்ணது? மண்டியிட்டு வணங்கியது. அவர் உள்ளத்திலும் எதிர்ப்புகளை சந்தித்தார், நம்பிக்கைக்கு எதிரான போராட்டம். அப்படி கொண்டுட்டு போவையில ஒருவேளை அந்த கழுதை வந்து வேற எங்கேயா ஓடிட்டுனா என்ன செய்வாங்க? ஒரு போராட்டம். நம்பிக்கைக்கு எதிரான போராட்டத்தை தன் உள்ளத்தில் சந்தித்தவர் தான் யாரு? நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோனியார். அது மட்டுமல்ல, ஆன்மீக அடிப்படையில் எதிர்ப்புகளை சந்தித்தவர் நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோனியார். ஆன்மீகத்தில் எதிர்ப்பு என்று சொன்னவுடன், ஆன்மீகம் என்ற உடனே எல்லாமே நல்லா தான் இருக்கணும். ஒருத்தர் ஆன்மீகத்தில் நல்லா இருக்காருன்னா அவர் ரொம்ப சிறப்பா இருப்பாரு, ஆன்மீகத்தில் இருந்துட்டான்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனா அந்தோனியாருடைய வாழ்க்கையில அவர் ஆன்மீகத்தில் அதிகமாக வேரூன்றி இருந்தாலும் அவர் வாழ்க்கையில் எதிர்ப்புகள் வந்துகிட்டு தான் இருந்தாரு. அந்தோனியார் வாழ்ந்த போதே பல்வேறு புதுமைகள் நிகழ்த்திக்கிட்டே இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் பல புதுமைகள் நிகழ்த்திக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்தோனியாருடைய துறவு மடத்துல வந்து அதற்குள்ள எதிர்ப்பு என்ன சொல்றாங்க? நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை புதுமை மட்டும் செய்யணும்? எத்தனை புதுமை? ஒரு நாளைக்கு பதிமூணு புதுமை தான் செய்யணும், அதுக்கு மேல செய்யக்கூடாது அப்படின்னு மடத்து தலைவர் வந்து சொல்றாரு. உடனே அந்தோனியார் அதுக்கு வந்து கட்டுப்பாட்டுக்கிட்டு, சரி நான் செய்யல, நல்லது செய்யக்கூட அவரால் முடியல, எதிர்ப்புகள் வரதான் செய்யுது. அவர் அந்தோனியார் புதுமை வந்து நல்லது தானே, ஆனாலும் நல்லது செய்ய முடியல, இருந்தாலும் எதிர்ப்புகள் வருகின்ற போது அதை கேட்டுக்கிட்டாரு. ஒரு நாள் வந்து அன்னைக்குள்ள பதிமூணு புதுமையும் செஞ்சு முடிச்சுட்டாரு. அப்ப அந்த தெருவுல நடந்து போயிட்டு இருக்கிறாரு. ஒருத்தர் வந்து கட்டடத்துல இருந்து என்ன பண்றாரு? கீழே உழ போறாரு. அவர் அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு என்ன செய்தாரு? மீண்டும் எங்க வராரு? மடத்துல வந்து கேட்காரு, ஒரு நாளைக்கு பதிமூணு புதுமை தான் சொன்னீங்க, பதிமூணு முடிஞ்சிட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து புதுமை செய்ய வேண்டி இருக்குது, நான் என்ன செய்வது? அவருக்கு செஞ்சு உதவி செய்யட்டுமா? அப்படி சொல்லி நிகழ்த்தினதுதான் விழுகின்ற அந்த நபரை வந்து அற்புதமாக காப்பாற்றியது. ஆன்மீக ரீதியிலும் அவருக்கு எதிர்ப்புகள் இருந்தது.
ஆனால் இந்த எதிர்ப்புகளெல்லாம் மத்தியில வந்து மிக சிறப்பாக வாழ்ந்தவர் தான் நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோனியார். அதன் காரணமாக தான் அவர் இன்றும் கோடி அற்புதர் புதுமை வள்ளல் நம்முடைய ஊரின் பாதுகாவலராக இருக்கின்றார். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இந்த துன்பங்கள், சோதனைகள், எதிர்ப்புகள்லாம் வரும்போது நாம் எதை நினைத்து பார்க்க வேண்டும் என்றால், கடவுள் நம்மோடு இருக்கின்றார். புனித அந்தோனியார் அதான் நினைச்சு பார்த்தாரு. எந்த புது எந்த சோதனைகள் வந்தாலும், எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் கடவுள் யாரோடு இருக்கின்றார்? கடவுள் என் கூட இருக்காரு. இன்னைக்கு நம்ம அப்படி சொல்ல முடியுமா? நம்ம வாழ்க்கையில எதிர்ப்புகள் வந்துட்டுனா சொல்ல முடியுமா? என் வாழ்க்கையில வந்து கடவுள் என் கூட இருக்காரு, நான் எல்லா எதிர்ப்புகளையும் சந்திப்பேன். எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போறாங்க. பத்தாம் கிளாஸு, பதினொன்றாம் கிளாஸு, பன்னெண்டாம் கிளாஸு. ஒரு தாய் வந்து டெய்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக? தான் புள்ள வந்து பத்தாம் கிளாஸ்ல எவ்வளவு மார்க் எடுக்கணும்? ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கணும்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல பன்னெண்டாம் கிளாஸ், பதினொன்றாம் கிளாஸ் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை அந்த புள்ள தப்பி தவறி ஐநூறுக்கு இருநூறு மார்க் எடுத்துட்டுனா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த அந்தோனியாருக்கு வந்து நான் டெய்லி வந்து போய் மெழுகுதிரி பத்த வச்சு ஜெபம் பண்ணேன், ஆனா என் பிள்ளைக்கு மார்க் கம்மியாகி போச்சு. இந்த அந்தோனியாருக்கு நான் வேண்டுதெல்லாம் பண்ணேன், ஒன்றும் நடக்கல. அது ஒரு எதிர்ப்பு தான். ஆனா அந்த எதிர்ப்பிலும் கடவுளுடைய உடனிருப்பு இருக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அது கடவுளுடைய திட்டமாக இருக்கலாம். கடவுள் அதன் வழியாக நம்முடைய பிள்ளைக்கு வந்து நம்முடைய எதிர்காலத்தை வேறுபடியாக மாத்தலாம். அப்படி அழைக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அழைக்கப்பட்ட நபர்கள் இப்பொழுது கடவுள் பணிக்காக ஒருவேளை நம்ம வந்து எதிர்பார்த்த மதிப்பெண் எடுத்திருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நம்ம எதிர்பார்த்த காலேஜில் படிச்சு எதிர்பார்த்த இடத்துல வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா குறைவான மார்க் எடுத்ததன் காரணமாக ஒருத்தர் வந்து என்ன, சரி மார்க் குறையா எடுத்துட்டா சரி அழைப்புக்காக போய் பார்ப்போம். அங்க போய் பெரிய சாமியாரானவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனவே எதிர்ப்புகளுக்கு மத்தியில வந்து கடவுளுடைய உடனிருப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை கற்றுக் கொடுக்கின்றவர் நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியார். நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் வருகின்ற போது அதில் கடவுளுடைய உடனிருப்பு இருக்கிறது என்பதை கற்றுக்கொள்ள முடியுமா? அது ஒரு கேள்வி. துன்பங்கள் வருகின்ற போது நம்மோடு யார் இருக்காரு? கடவுள் இருக்கின்றார். ஆனா நம்ம துன்பம் வருகின்ற போது என்ன நினைப்போம்? நம்ம கடவுள் நம்மகிட்ட இருந்து என்ன இல்லையே, நான் அந்த கடவுளுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணேன், அவர் என்கிட்ட இருந்து போயிட்டாரு. அதே போல துன்பங்கள் நம்மை பண்படுத்த உதவி செய்கின்றன. துன்பத்தின் வழியாக நம்முடைய மனம் பண்படுகின்றது, நம்முடைய உள்ளம் பண்படுகின்றது. துன்பம் வருகின்ற போது நம்ம என்ன செய்வோம்? மீண்டும் நம்முடைய பழைய வாழ்க்கையிலிருந்து திரும்பி புதிய வாழ்க்கை நல்ல முறையில வாழணும். சரி, என் வாழ்க்கையில வந்து நான் தவறான பாதையில போய்கிட்டு இருக்கிறேன், அதுல இருந்து திரும்பி எப்படி இருக்கணும்? நான் இனிமே நல்ல பிள்ளையா இருக்கணும். அதற்கு வந்து துன்பங்கள் எதிர்ப்புகள் எல்லாம் ஒரு படிப்பினையாக இருக்கலாம். எனவே நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் வருதுன்னா கடவுள் வந்து நமக்கு வேற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும், நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை தவறு, உன் வாழ்க்கையை திருத்தி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ் என்ற ஒரு கட்டளையை நமக்கு கொடுக்கின்றார். துன்பத்தை நாம் தைரியமாக தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தையும் கடவுள் நமக்கிட்ட வந்து வேங்குகின்றார். புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையில சந்தித்த துன்பத்தில் எல்லாம் அவர் மன தைரியமாக இருந்தார், இறை நம்பிக்கையில் ஆழமாக இருந்தார். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில வந்து எதிர்ப்புகள் வருவது இயற்கை. எல்லா வாழ்க்கையிலும் எதிர்ப்புகள் வந்துகிட்டு தான் இருக்கும். அந்த எதிர்ப்புகள் மத்தியில் நாம் எப்படி பணி செய்ய போகின்றோம், நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்த போகின்றோம்? அந்த எதிர்ப்புகளில் எல்லாம் கடவுளை கண்டு கொண்டவர் தான் நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோனியார். நாமும் கடவுளை கண்டு கொள்ள முடியுமா என்று சிந்தித்தவர்களாக தொடர்ந்து இத்திருப்பலியில் பங்கெடுப்போம். ஆமென்.